மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, குழந்தைகளை, மாற்றுத்திறனாளிகளை தாய்மை உணர்வோடு நம்முடைய சமூக நலத்துறை பாதுகாத்து வருகிறது என்கிற பெருமையை நினைவு கூறுகிற அதே தருணத்தில் அனாதை குழந்தைகளாக இருக்கிற ஆதரவற்ற குழந்தைகளை, மனநலம் பாதிக்கப்பட்ட கைவிடப்பட்ட பிள்ளைகளை தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நீண்ட நெடிய காலமாக அனாதை இல்லங்களையும் மனநல காப்பகங்களையும் வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். இத்தகைய பணிகளை பெரும்பாலும் சிறுபான்மை சமூகங்களை சார்ந்த தொண்டு நிறுவனங்களே மேற்கொண்டு வருகின்றன. அண்மை காலத்திலே தூண்டிவிடப்படுகிற வெறுப்புணர்வின் காரணமாக இவர்களின் மீது பல நெருக்கடிகள் சுமத்தப்படுகிற நிலையில் அண்டை மாநிலமான கேரளா போன்ற மாநிலங்களில் இருப்பதைப் போல அனாதை இல்லங்கள், மனநல காப்பகங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வாரியத்தை உருவாக்க தமிழக அரசு முன்வருமா என்பதை தங்களின் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கூறியது போல தொண்டு நிறுவனங்களால் பல்வேறு மனவளர்ச்சி குன்றியோருக்கான காப்பகங்கள், அதுபோல ஆதரவற்ற குழந்தைகளுக்கான இல்லங்கள் எல்லாம் செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கு நம்முடைய அரசு அங்கீகாரம் வழங்குவதிலிருந்து முறையாக அவர்களை கண்காணிப்பதெல்லாம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த தொண்டு நிறுவனங்கள் நடத்தும் அந்த இல்லங்களை பாதுகாப்பதற்காக தனியாக வாரியம் அமைத்திட வேண்டும் என்று கூறுகிறார்கள். இது ஒரு 93 காலங்களில் இந்த வாரியம் இருந்தது என்றும் எங்களிடம் அந்த கோரிக்கை வைத்தார்கள். ஆகவே நிச்சயமாக மாண்புமிகு உறுப்பினருடைய அந்த கோரிக்கையை இந்த அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கும்.